இப்போ ரீசன்ட் டைமா அரசியல் களமும் cinema களமும் சேர்ந்து சூடு பிடிச்சு வெடிக்கிற நிலைமையில இருக்கு. அது ஏன் அப்படின்னா அண்ணாமலையோட பயோபிக்ல நடிகர் விஷால் நடிக்க போறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விஷால் நடிக்கிற இந்த படத்தை யாரு டைரக்ஷன் பண்ணுவா அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா இருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்த ட்ரிபிள் ஏ படம் பயங்கர பிளாப் ஆகி அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்கு போனப்போ விஷாலோட தன்னம்பிக்கையில தான் மார்க் ஆண்டனின்ற படத்தை எடுத்து பயங்கர ஹிட் ஆகி பிரம்மாண்டமா ஓடுச்சு. அந்த காரணத்தினால அவங்க ரெண்டு பேரும் cinema லைஃபை தாண்டி பர்சனலாவும் பயங்கர க்ளோஸா இருக்காங்க. அதனால ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தை முடிச்சுட்டு விஷால வச்சு அண்ணாமலையோட பயோபிக்க இயக்குவாரு அப்படின்ற சந்தேகமும் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் விஜய வச்சு திருப்பாச்சி, அஜித்தை வச்சு திருப்பதி, பரத்தை வச்சு பழனி அப்படின்னு ஊரு பேர்லயே படத்தை எடுத்த இயக்குனர் பேரரசு இந்த படத்தை இயக்குவாரு அப்படின்ற சந்தேகமும் இருக்கு. ஏமா அவரு cinema விட்டு போய் பல காலம் ஆகுது, அவரு ஏன் இப்ப இதை இயக்க போறாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவரோட நாடி நரம்பு ரத்தம் மூச்சு முதற்கொண்டும் bjpயோட கொள்கை தான் ஓடுது. ஒரு bjpயோட ஆளை தூக்கி விடுறதுக்கு இன்னொரு bjp கொள்கை இருக்கிற ஆளால மட்டும்தான் இந்த படத்தை இயக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ இல்லையோ, நான் நினைக்கிறேன். அடுத்ததா இந்த படத்தை யாரு ப்ரொடியூஸ் பண்ணுவா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை அதே மார்க் ஆண்டனி படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் வினோத்குமாரா இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அவருமே நிறைய இடங்கள்ல bjp கொள்கையை பத்தி பேசியிருக்காரு, bjp கொள்கையை சார்ந்து இருக்கிற ஒரு ஆளு. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கையை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அவரோட பர்சனல் லைஃபை பத்தி யாருக்குமே அவ்வளவா எதுவுமே தெரியாது. இருந்தாலும் annamalai நிறைய பொது வெளிகள்லையும் அரசியல் மேடைகள்லையும் அவரோட காதல் கதையை பத்தி நிறையவே சொல்லியிருக்காரு. ஐஐஎம் பிஎஸ்சில படிக்கும் பொழுது அவருக்கு வந்த காதல் இல்ல annamalai இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறதுக்கு காரணமா அவங்களுக்கு பேக் சப்போர்ட்டா இருந்தா அவங்களோட காதல் மனைவியான அகிலா annamalai பத்தி அவர் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. ஆனா இன்ன வரைக்கும் அவ்வளவா அவங்கள யாருமே பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த படத்துல அகிலா அண்ணாமலையோட கேரக்டரை யார் பண்ணுவாங்க, அவங்கள பத்தி எதுவுமே தெரியாம அவங்களோட கேரக்டரைஸ் எப்படி இருக்க போகுது, இல்ல இந்த படத்துல வர கல்லூரி காதல் கதை ஜீவியம் படத்துல வர மாதிரியோ மணிரத்னம் படத்துல வர மாதிரியோ அழகான காதல் கதையா இருக்க போதா இல்லையா அப்படின்ற ஆர்வம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. என்கிட்ட நிறையவே இருக்கு. பெங்களூர்ல annamalai இன்ஸ்பெக்டரா இருந்த பொழுது சிங்கம் சூர்யா மாதிரியும் வேட்டையாடு விளையாடு படத்துல வர கமல் மாதிரியும் ரியலாவே நிறைய என்கவுண்டர்ஸ பண்ணிருக்காரு.
என் கண்ணு வேணும் கேட்டேன்.
அங்க இருந்த ரவுடிங்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் அண்ணாமலைன்னு சொன்னாலே மிரள்ற அளவுக்கு இவரு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது விஷால் இந்த படத்துல அண்ணாமலையோட கேரக்டரை எப்படி பண்ண போறாரு அப்படின்ற ஆர்வமும் நிறைய பேருக்கு இருக்குது. சம்பந்தமே இல்லாம அண்ணாமலையோட பயோபிக்க எதுக்காக திடீர்னு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க? பார்லிமெண்ட் எலெக்ஷன் இப்பதான் முடிஞ்சிருக்கு.
ஒருவேளை அந்த தொகுதியில annamalai தான் வின் பண்ணுவாரு அப்படின்றதுக்கு அடையாளமா அவரோட வெற்றியை கொண்டாடுறதுக்காக இந்த செய்தியை வெளியில விட்டுருக்காங்களா? என்னதான் annamalai அரசியல் வட்டாரங்கள்ல ரொம்பவே பிரபலமான ஃபேஸா இருந்தாலும் இன்னும் பொதுமக்களோட எவ்வளவு கனெக்ஷன்ல இருக்காரு அப்படின்றது தெரியாது. ஒருவேளை cinema மூலயமா யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் பிரபலம் ஆகலாமோ? அதாவது சூப்பர் சரவணாவோட ஓனர் சரவணா அப்படின்றது பாதி பேருக்கு தெரியும். ஆனா இந்த லெஜண்ட் சரவணா படம் வந்ததுக்கு அப்புறமா என்னதான் படம் பயங்கர காமெடியா இருந்தாலும் அதையே ஒரு மீம் டெம்ப்ளேட்டா ஆக்கி மக்கள் மத்தியில அவர் ரிஜிஸ்டர் ஆனாரு. அந்த மாதிரி யுக்தியா அண்ணாமலையும் கையில எடுத்து annamalai இப்படிதான் அப்படின்னு cinema வட்டாரங்கள்லயும் பொதுமக்கள் மத்தியிலையும் கனெக்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்றாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. பெங்களூர்ல இன்ஸ்பெக்டரா இருந்த annamalai எதுக்காக bjpல ஜாயின் பண்ணாரு அப்படின்றதுக்கு காரணமா திமுக அசம்ஷனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெங்களூர்ல annamalai இன்ஸ்பெக்டரா இருந்தபோது ஒரு பொண்ணு கிட்ட சிலுமிஷத்துல ஈடுபட்டதாகவும், அது மட்டும் இல்லாம அப்ப அங்க இருந்த சீஃப் மினிஸ்டரான குமாரசாமி கிட்டக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு கிளாஷ் ஏற்பட்டதாகவும், இந்த எல்லா பிரச்சனையில இருந்து கர்நாடகா முன்னாள் முதல்வரா இருந்த எடியூரப்பா அண்ணாமலையை காப்பாத்தி அதுல இருந்து வெளில கொண்டு வந்தாரு. அதுக்கு நன்றி கடனா தான் annamalai bjpல ஜாயின் பண்ணி தமிழ்நாட்டுல bjpயை வளர்க்க வந்திருக்காரு அப்படின்ற ஒரு வதந்தி இருக்குது. இப்ப இந்த பயோபிக் படத்துலயாவது இது வதந்தியாவே போயிருமா, இல்ல இதுக்கான உண்மை காரணம் என்ன அப்படின்றது தெரியுமா அப்படின்னு படம் ரிலீஸ் ஆனாதான் நமக்கே தெரியும். இப்ப இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த படத்தை எடுக்க ஆரம்பிக்கவே இன்னும் ஒரு வருஷம் ஆயிடும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி மக்கள் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்களா, இல்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படத்துல எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் விஷாலுக்கு வில்லனா யார் நடிப்பா அப்படின்றதுதான். ஏன்னா இந்த படம் ஃபுல்லாவே அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கையை பத்தி எடுக்க போறதுதான். அப்படி இருக்கிற பட்சத்துல அண்ணாமலைக்கு ஆப்வியஸா இங்க இருக்கிற ஒரே வில்லன் திமுக. அதாவது நம்ம பர்சனா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா அது udayanithi தான். ஆனா உதயநிதியும் விஷாலும் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த படத்துல vishal நடிக்கிறதுக்கு ஒத்துப்பாரா, இல்ல இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா விஷாலுக்கும் உதயநிதிக்கான பாண்டிங் எப்படி இருக்க போகுது, நண்பனுக்கு துரோகம் செய்வாரா vishal அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். கே டி ராகவன் சம்பவத்துல annamalai ஒரு குழு அமைச்சு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே இன்ன வரைக்கும் எடுக்கல. ஒருவேளை இந்த படத்துலயாவது அதுக்கான தீர்வு ஏதாவது கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க சிகப்பு நாடா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.